2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளில் தீயாக செய்ய தொடங்கி இருக்கும் அரசியல் கட்சிகள் தங்களை குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் அறிய வேண்டும் என தீவிர முனைப்பு காட்டி வருகின்றனர். இதன் எதிரொலியாக பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கும் அதிமுக தற்போது ரகசிய சர்வே எடுக்கும் வேலைகளை தொடங்கியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட 150 தொகுதிகளில் எவ்வாறு களம் மாறி இருக்கிறது, குறிப்பாக அதிமுகவின் ஏற்பு விகிதம் எவ்வாறு இருக்கிறது என்பதை கண்டறியவே இந்த சர்வே எடுக்கப்பட இருக்கிறதாம். சர்வே முடிவுகளின் அடிப்படையில் பல்வேறு மாற்றங்களை செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அதுவும் குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை கண்டறிவது முக்கியமாக மாறியிருக்கிறது. இந்த இரண்டு மண்டலங்களும் திமுகவின் வலிமையான மண்டலங்களாக இருக்கின்றன. எனவே திமுகவின் கோட்டையில் எத்தகைய சேதத்தை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்பதை காண்பிக்க வேண்டிய கட்டாயத்திலும் அதிமுக கூட்டணி இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த கூட்டணி வலிமையாக இருப்பதாக கருதப்படும் கொங்கு மண்டலத்தில் எவ்வாறு களம் இருக்கிறது என்பதையும் கண்டறிய வேண்டிய நிலை இருக்கிறது. அது மட்டுமல்ல, சென்னையும் இந்த சர்வேயின் குறியில் இருக்கிறது. எப்போதும் திமுக தான் சென்னையில் ஆதிக்கம் செலுத்தும் கட்சியாக இருக்கிறது. திமுகவின் ஆதிக்கத்திலிருந்து சென்னையை விடுவிக்க வகுக்க வேண்டிய வியூகம் குறித்தும் சர்வே முடிவின் அடிப்படையில் விவாதிக்கப்பட இருக்கிறது. மிக முக்கியமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஏற்பு விகிதம் எவ்வாறு இருக்கிறது என்பதை மக்களிடம் கருத்தாக கேட்கப்பட இருக்கிறது. குறிப்பாக அவரது பேச்சு மற்றும் செயல்பாடுகள் பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் கணக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவரது பிரச்சாரத்தில் பேசும் விதத்தில் கூட சில மாற்றங்களை ஏற்படுத்தலாம். தற்போது பிரச்சார கூட்டங்களில் பேசும் எடப்பாடி பழனிசாமி பேச்சின் இறுதியில் பாய் பாய் ஸ்டாலின் என சொல்லி முடிக்கிறார். இதை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள், ரசிக்கிறார்களா அல்லது வேடிக்கையாக பார்க்கிறார்களா என்பது பற்றியும் தெரிந்து கொள்ள நினைக்கிறது அதிமுகவின் தலைமை. சரி, மக்களிடம் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி இல்லை என்றால் என்ன செய்யும் முடிவில் இருக்கிறது அதிமுக என்ற கேள்வி எழுகிறது. அந்த இடத்தில் நிச்சயமாக டெல்லியின் தயவு என்பது தேவைப்படுகிறது. இது குறித்து டெல்லி வட்டாரத்தில் விசாரித்தோம். அவர்கள் பலே திட்டம் ஒன்று தயாராவதாக சொன்னார்கள். அதாவது ஏற்கனவே கீழமை நீதிமன்றங்களில் திமுக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஐ பெரியசாமி, பொன்முடி, ரகுபதி, அனிதா ராதாகிருஷ்ணன், துரைமுருகன், ஏவா வேலு உள்ளிட்ட அமைச்சர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை நடந்து வருகிறது. இந்த வழக்குகளில் சில நீதிமன்ற தடைகளும் இருக்கின்றன. அதுவே வழக்கின் இறுதி விசாரணை மற்றும் தீர்ப்பு வழங்குவதற்கு தடையாக இருக்கிறது. எனவே அத்தகைய தடைகளை சட்ட ரீதியாக தகர்க்க டெல்லியில் நகர்வுகள் வேகமெடுத்துள்ளன. குறிப்பாக உச்ச நீதிமன்றத்தின் மூலமாகவே அத்தகைய சிக்கல்களை தீர்க்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த நகர்வு வெற்றிகரமாக நடந்தால் ஸ்டாலின் அமைச்சரவையில் இருக்கும் பாதிக்கும் மேலான அமைச்சர்கள் சிறைக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது திமுக அரசிற்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும். மேலும் தேர்தல் நேரம் என்பதால் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்தால் திமுக மீது அதிருப்தி கடுமையாக மாறி அவர்களுக்கு படுபாதகங்களை தேர்தல் முடிவில் ஏற்படுத்தும். வெறும் 2G என்ற ஊழல் காரணமாக 2011 தனது ஆட்சி அதிகாரத்தை இழந்த கட்சிதான் திமுக. எனவே தேர்தல் களத்தில் எதுவும் நடக்கலாம் என்பதை மறுக்க முடியாத உண்மை. சர்வே முடிவுகளை வைத்து தமிழக அரசியல் களமே ஒட்டுமொத்தமாக மாற உள்ளது. நடக்கப் போவது என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.